இருக்கிறேன். இந்த சக்தி பீடத்தில் நம்முடைய கார்த்திகை மாதம் மகா பிரத்யங்கரா தேவிக்கு அற்புதமானது ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதற்கு பிறகு அம்பாளுடைய உத்தரவுப்படி 14 ஆண்டுகள் ஆகிய வாராகி சன்னிதானம், சொர்ணாகர்ஷண பைரவர், சோட்டானிக்கரை பகவதி சன்னிதானங்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்த வேண்டிய சூழ்நிலை நம்முடைய மூல கும்பாபிஷேகத்தினாலே சிறிது காலம் தள்ளி போயிற்று. பொழுதோ அம்பாள் உத்தரவுப்படி இந்த அற்புதமான கும்பாபிஷேகம் நடக்கிறது. இதெல்லாம் நமக்கு சாத்தியம். இதெல்லாம் 4 சன்னதி இன்னைக்கு கும்பாபிஷேகம் பண்றேன்னா நம்மளுடைய சர்வசாதகமும் நம்மளுடைய வைதிகர்களும் மிக எளிமையாக நம்மளோடு ஒத்துழைத்து நமக்கு தேவையான நேரத்தில் ஜெயபிரத்தங்களா நேரத்தில் நேரம் ஒதுக்கி தந்து எவ்வளவோ பணிகளுக்கு இடையிலையும் நமக்கு நேரம் ஒதுக்கி தந்து இந்த கும்பாபிஷேகத்தெல்லாம் எளிமையாக நடத்தி தர்றேன்னா அதனால தான் நம்மெல்லாம் இதெல்லாம் செய்ய முடியறது. இன்னைக்கு இந்த கும்பாபிஷேகம் முடிவு பெற்றவுடன், நிறைவு பெற்றவுடன் உடனடியாக 10 மணிக்கு திருக்கல்யாணம். ஐயா பூலாங்குறிச்சி பழனிப்ப செட்டியார் அவர்களுடைய பிரார்த்தனைக்காக இங்கே முருகனுக்கு திருக்கல்யாணம், வெள்ளி தெய்வானையோடு சேர்த்து முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்க இருக்கிறது. திருக்கல்யாணம் நிறைவு பெற்றவுடன் திருமண விருந்து இருக்கிறது. அதையும் அனைவரும் இருந்து திருமண விருந்து பெற்று தாம்பூலப்பை பெற்று செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறேன். இந்த சக்தி பீடத்தில் எப்பொழுதுமே எது ரொம்ப முக்கியமாக நம்ம கொண்டாடுவோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆனி மாச சதச்சண்டி மகா யஜ்ஞத்தை நாம் ரொம்ப முக்கியமாக கொண்டாடிட்டு வரோம். இது 18வது வருஷம். 5 லட்சத்தில் ஆரம்பித்த செலவினங்கள் 3 நாள் அன்னதானம், 3 நாள் பிராமண போஜனம், லட்சார்ச்சனை, சண்டி பாராயணம், சண்டி ஹோமங்கள் எல்லாம் இன்றைக்கு நெருங்கி 20 லட்சம் ரூபாயை தொட்டு நிற்கிறது. அப்படிப்பட்ட ஸ்ரீவித்யா பூஜை முதல் 2 நாளும் ஸ்ரீவித்யா லலிதா நவாபரண பூஜை எல்லாம் நடக்கிறது. அதெல்லாம் காண கிடைக்காது, நம் பகுதியிலே நாம் பார்க்க முடியாத அற்புதமான பூஜைகள் அதெல்லாம் நடக்க இருக்கிறது. அப்படிப்பட்ட இனி இந்த 60 நாள் தான் டைம் இருக்கு. ஆனி மாசம் சதச்சண்டி மகாயஜத்துக்கு ஜூன் 23, 24, 25 அப்படி வந்திருக்கவங்க அந்த அழைப்பிதழ் பெற்று செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறேன். அடியனுக்கும் நான் ஓடி ஓடி எல்லாருக்கும் பத்திரிகை கொடுத்த காலங்கள் இருக்கு. இருக்க இருக்க அடியனுக்கும் வயசாகிறது. அதனாலே நீங்கள் இயன்றவர்கள் பத்திரிகையை பெற்றுக்கொண்டோ அடியேன் நேரில் வந்து அழைத்ததாக கருதி அந்த வைபவத்திலே கலந்து கொண்டோ சிறப்பிக்குமாறு உங்கள் அன்போடு எல்லாரையும் கேட்டுக்கிறேன். 3 நாள் அன்னதான வைபவம் இருக்கிறது, பிராமண போஜனம் இருக்கிறது, லட்சார்ச்சனை இருக்கிறது, சண்டி பாராயணம், சண்டி ஹோமம், இதெல்லாம் வஸ்திரம், பூ, மேலதாளம், எல்லா விதமான அரேஞ்ச்மெண்ட்ஸினுடைய செலவுகள் எல்லாம் இருக்கிறது. எதை எதில் எவ்வளவு பங்கு பெற முடியுமோ அதை அது உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய வசதிக்கும் ஏற்றவாறு அதில் பங்கு பெற்று இந்த சக்தி பீடத்தினுடைய இந்த மகா யஜ்யத்துக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கும்படி உங்க எல்லோரையும் அன்போடு நமஸ்காரம் பண்ணி கேட்டுக்கிறேன். ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா, ஜெய் பிரத்யங்கிரா, ஜெய ஜெய பிரத்யங்கிரா, சத்யம் பிரத்யங்கிரா, சர்வம் பிரத்யங்கிரா. இப்ப மூல விமான கும்பாபிஷேகம் தெரியலைங்கிறதுக்காக வராகியில ஷீட்டை கழட்டி விட்டுருக்கோம். அந்த இடத்துலையும் அந்த பின்பக்கமா இருந்து நிறந்து கும்பாபிஷேகத்தை பார்க்க வேண்டியது. இங்கேயும் நின்று பார்க்கறது கொஞ்சம் சிரமம். அங்கே அங்கே ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல நின்று கொஞ்சம் தயவு செய்து பார்த்துக்க வேண்டியது. அப்புறம் கீழே மூலஸ்தான கும்பாபிஷேகங்கள்ல விரைவாக எல்லாரும் நின்று நல்லபடியாக பார்த்துக்கலாம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு வருகை தந்தவங்க எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். நன்றி. ஜெய் பிரத்யங்கிரா. இந்த.